இந்த பெரிய ஒரு கிரௌடு பார்க்கும்போது, கூட்டத்தை பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு டிஎம்எஸ் டிஎம்எஸ் என்று மக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த பெருமையை வழங்கியவர் நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். எல்லோருக்கும் பாடினேன், ஆனால் என்னை காட்டி கொடுத்தவர் எம்ஜிஆர் அவர் தான். சிவாஜி அவர்கள் தன் பாட்டாக மாற்றிக் கொண்டார்கள். ஆனால் எனக்கு பேர் கிடைக்கல, அவருக்கு தான் பேர் கிடைச்சது. ஆனா எம்ஜிஆரால எனக்கு பேர் வந்தது. இன்னைக்கு ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க இருந்து பெரியவர் வரைக்கும் என்னை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்ப அவருடைய ஆவி என் உடம்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. உலகம் பூரா நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். உலகம் சுற்றும் வாலிபன்ட்டு ஐயா எடுத்தாங்க படம். நான் தான் உலகம் சுற்றும் வாலிபனா இருக்கேன். இன்னைக்கு மூளை முழுக்க எல்லாம் போய் அவருடைய பெருமையை பாடிக்கிட்டே இருக்கேன். எனக்கு மானசீகமாக ஒரு எண்ணம், ஒரு கற்பனை வருகிறது. அவர் என் உடம்புல புகுந்துகிட்டு, ஐயா டிஎம்எஸ் நான் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன்பா, உனக்கு நான் எவ்வளவோ செஞ்சிருக்கணும், செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. இப்ப உன் உடம்புல இருந்துகிட்டு நீ எங்கே மூலை முடுக்கெல்லாம் பாடுற இடத்துல எல்லாம் மக்கள் மனசுல புகுந்து நீ வாழ்க வாழ்க என்று வாழ்த்தும்படி செய்து கொண்டிருக்கிறேன் என்கிற நிலையில இருக்கேன் ஐயா. அதுதான் இன்னைக்கு அவர் சொல்லுவார், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்ப நல்லா சீரா வச்சுக்கணும். உங்க ஆசீர்வாத பலத்தினாலே காலையில யோகாசனம் செய்கிறேன், நடக்கிறேன், இந்த வயசிலும் பாடி கொண்டிருக்கிறேன். இதை நான் நான் என்று சொல்லவில்லை. பொதுமக்களுடைய வாழ்த்து இருக்கே, அது ஒரு கூர்மையான ஆயுதம். மக்கள் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க? போயா எதை வேணும்னாலும் பாடுறதுக்கு வரட்டும் ஐயா, ஒரு டிஎம்எஸ் மாதிரி வர முடியாதுன்னு சொல்றாங்களே, அது போதும். எனக்கு கிடைச்ச பட்டம் இதுதான். பட்டம் கொடுக்கப்படும், பதவியையும் ஈகோவையும் வைத்துக் கொண்டு பட்டங்கள் கொடுக்கப்படும். அது பட்டம் அல்ல, பொதுமக்களுடைய அந்த பாராட்டு இருக்கிறதே, அதுதான் பெரிய பட்டம். இப்ப திருநாவுக்கரசு ஐயா இங்க உட்கார்ந்திருக்காரு, இத்தனை கூட்டமும் எத்தனை கச்சேரி பாடிக்கிட்டு இருக்காங்க, அத்தனை பேரும் அசையாத உட்கார்ந்து இருக்காங்கன்னா அவர் மேல வைத்த பக்தி, அதுதான் ரகசியம். அது மாதிரிதான் நம்ம வாத்தியார் மக்களை சுண்டி இழுத்துக்கிட்டு இருந்தார். மக்களுக்கு எப்படிப்பட்ட பாடலை பாடலை பாடினால் இழுக்கலாம்ங்கிற டெக்னிக் அவர் ஒருத்தருக்குத்தான் தெரியும். அதற்குத்தான் தூங்காதே தம்பி தூங்காதே, நீ நடு ஒரு ஹால்ல நடந்து போனா உனக்கு தன்னால மாலைகள் வந்து தெரி தெரிய வேண்டும், மாலை போட வேண்டும், நீ மாற்றுக்குறையாத தங்கம் என்னும் மக்கள் சொல்ல வேண்டும் என்று ஒரு சின்ன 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 வார்த்தைகள் மூலம் மக்களுக்கெல்லாம் உணர்ச்சி வெள்ளத்தை கொடுத்தார். அதை பாடக்கூடிய பாக்கியம் அடியேனுக்கு கிடைத்தது. டி எம் எஸ் குரலை கேட்டால் எம்ஜிஆர் கண்ணுக்கு தெரியும், அதுதான் நிஜம். என் குரலுக்கு நான் பெருமைப்படுத்தி சொல்லவில்லை. பாடல்களுக்கு எப்படி உயிரோட்டம் கொடுக்க வேண்டும், அதை எந்த நடிப்போடு எந்த உணர்ச்சியோடு பாட வேண்டும், இது எனக்கு முருகப்பெருமான் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஐயா எம் எஸ் ஐயா இருக்காங்களே, எனக்கு எப்படி பாட்டை போட்டா நிற்கும் என்கிற ரகசியம் தெரியும்.